بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி வமன் தபியஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். ஃபவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். வகான அல்லாஹு அலா குல்லி ஷைஇன் ரகீபா. வகால தஆலா فلما توفيتني كنت أنت الرقيب عليهم وأنت على كل شيء شهيد. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, என் அருமைக்கினிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வினுடைய அழகிய பெயர்கள் உயர்ந்த பண்புகள் என்ற இந்த தொடரிலே நாம் அல்லாஹ்வினுடைய பெயர்களையும் இன்னும் அதை சார்ந்து இருக்கக்கூடிய அவனுடைய பண்புகளையும் மேலும் அதிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய படிப்பினைகளை நாம் தொடர்ந்து அறிந்து கொண்டு வருகின்றோம். அந்த தொடரிலே இன்று நாம் அறிய இருக்கக்கூடிய அல்லாஹ்வினுடைய அழகிய பெயர்தான் அர் ரகீப். அர் ரகீப் அல்லாஹ்வினுடைய அழகிய பெயர்களில் ஒன்றாக இருக்கின்றது. அர் ரகீப் என்றால் கண்காணிப்பவன். அர் ரகீப் என்றால் கண்காணித்தல், கண்காணிக்கக்கூடியவன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய அடியார்களை கண்காணிக்கக்கூடியவனாக இருக்கிறான். அடியார்கள் செய்யக்கூடிய எந்த விஷயமும் அல்லாஹ்வுடைய இல்மிலிருந்து மறையக்கூடியதாக இருப்பதில்லை. இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சத்திலே நடக்கக்கூடிய எல்லா நிகழ்வுகளையும் அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான், கண்காணித்து கொண்டிருக்கின்றான். அவனை விட்டு எதுவும் தப்பிக்க முடியாததாக இருக்கின்றது. அல்லாஹ் அவனுடைய இந்த பெயரை குறித்து சொல்லும் பொழுது திருமறை குர்ஆனிலே சூரத்துல் மாஇதாவுடைய நூத்தி பதினேழாவது வசனத்திலே அல்லாஹ் சொல்கின்றான், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறக்கூடிய அந்த அவர்களுடைய அந்த வரலாற்று நிகழ்விலிருந்து ஈசா அலைஹிஸ்ஸலாம், அதாவது நாளை மறுமையிலே அல்லாஹ் ஈசா அலைஹிஸ்ஸலாமை பார்த்து கேட்பான், ஈசாவே, நீங்கள் உங்களையும் உங்களுடைய தாயாரையும் கடவுளாக என்னை விடுத்து கடவுளாக ஆக்கிக்கொள்ள சொன்னீர்களா என்று கேட்கக்கூடிய அந்த சமயத்திலே ஈசா அலைஹிஸ்ஸலாம் மறு அதை மறுத்து விடுவார்கள். மேலும் கூறுவார்கள், ஃபலம்மா தவஃபைதனி, இறைவா நீ என்னை நான் இருக்கக்கூடிய வரையிலே நான் உன்னை மட்டுமே வணங்க வேண்டும் என்று மக்களை அழைத்தேன், ஆனால் என்னை நீ கைப்பற்றிய பிறகு குந்த அந்த ரகீபா அலைஹிம், நீயே அவர்களை கண்காணிக்கக்கூடியவராக இருந்தாய். வ அன்த அலா குல்லி ஷைஇன் ஷஹீத், நீயே அனைத்தையும் அறியக்கூடியவனாக இருக்கிறாய் என்று ஈசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாவிடத்திலே சொல்வார்கள். ஆக இந்த வசனம் அல்லாஹ்வுடைய பெயர் அர் ரகீப் என்பதை நமக்கு தெளிவுபடுத்துகின்றது. இன்னும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இன்னொரு இடத்திலே சூரத்துல் அஹ்ஸாபினுடைய ஐம்பத்தி இரண்டாவது வசனத்திலே அல்லாஹ் சொல்லுகின்றான், வகான அல்லாஹு அலா குல்லி ஷைஇன் குல்லி ஷைஇன் ரகீபா.
அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எல்லா பொருளையும் எல்லா விஷயத்தையும் கண்காணிக்கக்கூடியவனாக இருக்கிறான். ஆக கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் நாம் செய்யக்கூடிய எல்லா செயல்களையும், நாம் பேசக்கூடிய எல்லா சொற்களையும், நம்முடைய உள்ளத்திலே உதிக்கக்கூடிய எல்லா எண்ணங்களையும், இப்படி மனிதனுடைய எண்ணம், சொல், செயல் போன்ற எல்லா நடவடிக்கைகளையும் அவன் கண்காணிக்கக்கூடியவனாக, அறியக்கூடியவனாக அவன் இருக்கிறான். நாம் பேசக்கூடிய அந்த வார்த்தைகள் அதை அவன் கேட்டுக்கொண்டிருக்கிறான். நாம் பார்க்கக்கூடியவைகளை அவன் பார்த்து கொண்டிருக்கிறான். மேலும் சுப்ஹானல்லாஹ், நாம் எதை செய்கின்றோம், எந்த இடத்தில் செய்கின்றோம், தனிமையிலே என்ன தவறு செய்கின்றோம், மக்களுக்கு முன்னால் இருக்கும்போது நாம் எப்படி நடந்து கொள்கின்றோம் போன்ற எல்லா விஷயங்களையும் அல்லாஹ் கண்காணித்து கொண்டு இருக்கின்றான் என்பதை நாம் அறிய கடமைப்பட்டிருக்கின்றோம். ஆக அல்லாஹ்வுடைய பெயர் என்ன? அர்-ரகீப், கண்காணிக்கக்கூடியவன். அதிலிருந்து பெறப்பட்ட பண்பு என்ன? அல்லாஹ் தன்னுடைய அடியார்களை கண்காணிக்கக்கூடியவனாக இருக்கிறான். எனவே நாம் என்ன செய்ய வேண்டும்? அல்லாஹ்வுடைய கண்காணிப்பை அறிந்து நாம் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். நாம் தனிமையில் இருந்தாலும் சரி, மற்றவர்களுக்கு முன்னிலையில் இருந்தாலும் சரி, எல்லா நிலையிலும் அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படியக்கூடிய செயல்களை நாம் செய்ய வேண்டும். நம்முடைய எல்லா நிலைகளும் அவனை கீழ்ப்படியக்கூடியதாகத்தான் இருக்க வேண்டும். நாம் நம்மை பாவங்களை விட்டு காத்து கொள்ள வேண்டும். இன்னும் இயன்ற வரையிலே இயன்ற வரையிலே நம்மால் முடிந்த வரையிலே நாம் என்ன செய்ய வேண்டும்? அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு கீழ்ப்படியக்கூடிய செயல்களை நாம் செய்ய வேண்டும். எந்த அளவிற்கு என்றால், உள்ளத்தில் கூட நாம் எண்ணக்கூடிய எண்ணங்கள் நல்ல எண்ணங்களாக இருக்க வேண்டும். ஏனென்றால் நாம் நல்ல விஷயங்களை உள்ளத்திலே எண்ணினாலும் அதற்கு நமக்கு அதற்கான நற்கூலி கிடைக்கும் என்று ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், புகாரியிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ், இன்னல்லாஹ கதபல் ஹஸனாத்தி வஸ்ஸய்யிஆத், அல்லாஹ் நன்மைகளையும் தீமைகளையும் எழுதிவிட்டான், பிறகு அதை அல்லாஹ் விலக்கியும் விட்டான். ஃபமன் ஹம்ம பிஹஸனத்தின், யார் ஒருவர் ஒரு நல்ல விஷயத்தை செய்ய வேண்டும் என்று நினைக்கிறார், ஃபலம் யஅமல்ஹா, அவரால் செய்ய முடியாமல் சென்று விடுகின்றது என்றால், கதபஹ அல்லாஹு இந்தஹு ஹஸனத்தன் காமிலா, அல்லாஹ் அவருக்கு ஒரு முழுமையான நற்கூலியை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவருக்கு வழங்குகிறான். மேலும் யார் ஒருவர் அந்த நல்ல விஷயத்தை செய்ய வேண்டும் என்று நினைத்து அதை செய்தும் விடுகிறார் என்றால், பத்து நன்மையிலிருந்து சப்உமிய திஅஃப், எழுநூறு, பத்திலிருந்து எழுநூறு மடங்கு, இன்னும் அதைவிட அதிகமான நன்மைகளை நற்கூலிகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தருகிறான் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன இந்த செய்தி புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. ஆக நம்முடைய எண்ணங்கள், உள்ளத்திலே நினைக்கக்கூடிய நினைப்புகளும் நல்ல விஷயங்களாக இருந்தது என்றால் அதற்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நன்மைகளை தருவான் என்பதாக நாம் இந்த ஹதீஸிலிருந்து விளங்கிக் கொள்ளலாம். ஆக அல்லாஹ் அவன் ரகீப், கண்காணித்து கொண்டிருக்கிறான். எனவே நாம் விழிப்புணர்வோடு எல்லா நிலைகளிலும் அவனை கீழ்ப்படியக்கூடிய செயல்களை நாம் செய்ய வேண்டும்.
இரண்டாவது விஷயம் என்னவென்றால், அல்லாஹ் அவன் ரகீப், கண்காணிக்கக்கூடியவன். அதனுடைய வெளிப்பாடாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வானவர்களை நியமித்து இருக்கிறான். நமக்காக, எல்லா மனிதர்களுக்காக அல்லாஹ் வானவர்களை நியமித்து இருக்கிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறையிலே சொல்லும் பொழுது, மா யல்ஃபிது மின் கௌலின் இல்லா லதைஹி ரகீபுன் அதீத். ஒரு மனிதன் அவன் பேசக்கூடிய எந்த சொல்லாக இருந்தாலும் நம்மிடையே ஒரு வானவர் அதை கண்காணித்துக் கொண்டு இருக்கிறார் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்றான். கிராமன் காத்திபீன், அவர்கள் இரண்டு சங்கமிக்க வானவர்கள். யஅலமூன மா தஃஅலூன், நீங்கள் செய்யக்கூடியதை அவர்கள் அறியக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அதாவது அல்லாஹ் அவனுடைய கண்காணிப்பின் வெளிப்பாடாக வானவர்களை நியமித்து இருக்கிறான். அந்த வானவர்கள் நாம் செய்யக்கூடிய செயல்கள், அது நன்மைகளாக இருக்கட்டும் அல்லது தீமைகளாக இருக்கட்டும், அதை பதிவு செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஆக இதை நாம் அறிந்து நாம் என்ன செய்ய வேண்டும்? முயன்ற வரையிலே, இயன்ற வரையிலே நல்ல அமல்களை, நல்ல செயல்களை நாம் செய்ய முயற்சி செய்ய வேண்டும். ஏனென்றால் வானவர்கள் எழுதி கொண்டிருக்கிறார்கள். நாம் பேசக்கூடிய பேச்சு அது கெட்ட பேச்சாக இருந்தது என்றால் அதையும் வானவர்கள் பதிவு செய்கிறார்கள். நாம் பிறரை பற்றி எண்ணக்கூடிய எண்ணம் அது கெட்ட எண்ணமாக இருக்கின்றது என்றால் அதையும் பதிவு செய்கிறார்கள். நம்முடைய எல்லா சொல் செயல் அனைத்தையும் பதிவு செய்கிறார்கள். ஆக நல்லதையே பேச வேண்டும், நல்ல நல்ல விஷயங்களையே செய்ய வேண்டும், நல்லதையே நாம் நினைக்க வேண்டும். பாவங்களிலிருந்து நம்மை நாம் காத்திட தடுத்து கொள்ள வேண்டும் என்பதை இதிலிருந்து நாம் படிப்பினையாக பெற வேண்டும். இன்னும் கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் அவன் ரகீப், அவன் கண்காணிக்கக்கூடியவன். அல்லாஹ் என்ன செய்திருக்கின்றான் என்றால், பூமியை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பூமிக்கு அனுமதியை வழங்கியிருக்கிறான். பூமி பூமி என்பது அல்லாஹ்வுடைய அனுமதியை கொண்டு நம்மை கண்காணித்துக் கொண்டிருக்கிறது. நாளை மறுமையிலே அதன் மீது நடந்த நிகழ்வுகளை எல்லாம் அது விவரிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறையிலே சொல்லுகின்றான், யௌம இதின் துஹத்திசு அக்பாரஹா பி அன்ன ரப்பக அவ்ஹாலஹா. நாளை மறுமையிலே பூமி என்பது அல்லாஹ்வுக்கு முன்னால் அதன் மீது நடந்த செய்திகளை எல்லாம் விவரிக்கும். அதாவது அந்த பூமியின் மீது நிகழ்ந்த நன்மைகள் தீமைகள் என அனைத்தையும் அது அல்லாஹ்விற்கு முன்னால் நாளை மறுமையிலே வந்து அது விவரிக்கும், அது பேசும். ஆக இதில் இதையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய அனுமதியை கொண்டு பூமியும் நம்மை கண்காணித்து கொண்டு இருக்கின்றது. ஆக நாம் விழிப்புணர்வோடு மிகவும் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். நம்முடைய சொற்கள் செயல்கள் எல்லாமே நன்மைகளாக நல்ல விஷயங்களாக இருக்க வேண்டும். நாம் பாவங்களிலிருந்து முற்றிலுமாக நம்மை நாம் காத்திட தடுத்திட வேண்டும் என்பதை நாம் படிப்பினையாக பெற வேண்டும். இன்னும் கண்ணியத்திற்குரியவர்களே, நாளை ஒரு மனிதனுக்கு எதிராக அவனுடைய உடல் உறுப்புகள் சாட்சி சொல்லும். நாளை மறுமையிலே அல்லாஹ்விற்கு முன்னால் நம்முடைய உடல் உறுப்புகள் சாட்சி சொல்லக்கூடியவையாக இருக்கின்றது, நம்முடைய தோள்களும் சாட்சி கூறக்கூடியவையாக இருக்கின்றது. அதை குறித்து அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கின்றான், அல் யௌம நஹ்திமு அலா அஃவாஹிஹிம், நாளை மறுமையிலே அவர்களுடைய வாய்களை நாம் என்ன செய்து விடுவோம் என்றால் மூடி விடுவோம், வாய்களை அடைத்து விடுவோம். வதுகல்லிமுனா ஐதீஹிம், அவர்களுடைய கரங்கள் நம்மிடத்திலே பேசும். வதஷ்ஹது அர்ஜுலுஹும், அவர்களுடைய கால்கள் சாட்சி கூறும். பிமா கானு யக்ஸிபூன், அவர்கள் சம்பாத்திய அவர்கள் செய்த அந்த செயல்களை குறித்து அவர்களுடைய உடல் உறுப்புகள் சாட்சி சொல்லும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்திலே சொல்லியிருக்கிறான். மேலும் நாளை மறுமையிலே மனிதன் தன்னுடைய அந்த தோலை பார்த்து கேட்பானா, இவ்வளவு நாள் என்னோடு இருந்து கொண்டிருக்கக்கூடியவராக இருந்த நீ இன்று எனக்கு எதிராக ஏன் சாட்சி கூறுகிறாய் என்ற அந்த ரீதியிலே மனிதன் கேட்பான். அல்லாஹ் அதை விவரிக்கிறான். வகாலூ லிஜுலூதிஹிம், அவர்கள் தங்களுடைய தோள்களை பார்த்து கேட்பார்கள், லிம ஷஹித்தும் அலைனா, எங்களுக்கு எதிராக நீங்கள் நீ ஏன் சாட்சி கூறினாய், எதற்காக சாட்சி கூறினாய் என்று கேட்கும் பொழுது அந்த தோள்கள் அவனுக்கு பதில் சொல்லும். காலு அந்தகனல்லாஹுல்லதி அந்தக குல்ல ஷை, எல்லா பொருளுக்கும் பேசக்கூடிய திறனை கொடுத்த அந்த ரப்புல் ஆலமீன் தான் எங்களுக்கும் பேசக்கூடிய ஆற்றலை கொடுத்தான். வஹுவ ஹலகக்கும், அவனே உங்களை படைத்திருக்கக்கூடியவனாக இருக்கிறான், அவனிடமே நீங்கள் மீண்டும் செல்ல இருக்கிறீர்கள். ஆக அல்லாஹ் அவன் நாடினால் நமக்கு எதிராக நம்முடைய கரங்களையும் அவன் பேச வைப்பான். ஆக நாளை மறுமையிலே நம்முடைய கரங்கள், நம்முடைய கால்கள், நம்முடைய உடல் உறுப்புக்கள், எந்த உடல் உறுப்புகளால் நாம் தவறுகளில் ஈடுபடுகின்றோமோ நமக்கு எதிராக அது சாட்சி கூறக்கூடியதாக இருக்கின்றது என்பதை அறியக்கூடிய நாம் என்ன செய்ய வேண்டும்? இன்று அல்லாஹ் வழங்கி இருக்கக்கூடிய அந்த உடல் உறுப்புகளை நல்ல வழியிலே நாம் அதை செலவு செய்திட வேண்டும், நல்ல வழியிலே அதை நாம் பயன்படுத்திட வேண்டும். நம்முடைய அந்த பயன்படுத்தக்கூடிய வழி நல்லதுக்கு மாற்றமாக இருந்தது என்றால் நாளை நமக்கு எதிராக சாட்சி கூறும். அந்த நேரத்திலே நம்மால் ஒன்றும் செய்ய முடியாது. ஏனென்றால் அல்லாஹ் வாயை என்ன செய்து விடுவான், பேச முடியாமல் நாளை மறுமையிலே அல்லாஹ் செய்து விடுவான். முஸ்லீமிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். ஒரு முறை ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், நாங்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஒரு நாள் அவர்களுக்கு அருகாமையில் இருந்தோம். அந்த நேரத்திலே ஃபதஹிக்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரித்தார்கள். சிரித்துவிட்டு எங்களிடத்திலே கேட்டார்கள், ஹல் தத்ரூன மிம்மா அத்ஹக், நான் ஏன் சிரித்தேன் தெரியுமா, இதற்காக நான் சிரித்தேன் என்று தெரியுமா என்று ரசூலுல்லாஹ் கேட்க நாங்கள் கூறினோம், அல்லாஹ்வும் அவனுடைய தூதரும் தான் இந்த விஷயத்தை அறிவார்கள் என்று நாங்கள் சொல்ல ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மின் முகாத்தபத்தில் அப்தி ரப்பஹு, நாளை மறுமையிலே அடியான் தன்னுடைய ரப்பிடத்திலே பேசுவான், வாதாடுவான், அதை நினைத்து நான் சிரித்தேன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு சொல்கிறார்கள். அந்த அடியான் அல்லாஹ்விடத்திலே கேட்பான், யா ரப்பி, இறைவா, அலம் துஜிர்னி மின துலும், என்னை அநியாயத்திலிருந்து, என்னை என் மீது அநீதி இழைக்கப்படுவதிலிருந்து நீ பாதுகாப்பா என்று எனக்கு உறுதி அளிக்கிறாயா என்று அடியான் அல்லாஹ்விடத்திலே கேட்பான். என்ன கேட்பானா, இறைவா, அநீதி எனக்கு இழைக்கப்படுவதிலிருந்து என்னை பாதுகாக்க உறுதி கொடுப்பாயா என்று கேட்பான். அதற்கு அல்லாஹ் சொல்லுவான், பலா, ஏன் இல்லை, நான் அவ்வாறு உறுதி தருகிறேன் என்று சொல்லும் பொழுது அந்த அடியான் சொல்லுவானா, ஃபஇன்னி லா உஜீசு அலா நஃப்சி இல்லா ஷாஹித மின்னி, எனக்கு சாட்சியை என் தரப்பிலிருந்து தான் நான் சொல்லுவேன், என்னை தவிர எனக்கு எதிராக யாரும் சாட்சி கூறக்கூடாது என்பதாக அந்த அடியான் வந்து சொல்லுவான். அதாவது நான் என் தரப்பிலிருந்து தான் எனக்கு நான் சாட்சி கூறுவேன் தவிர எனக்கு எதிராக வேறு யாரும் சாட்சி சொல்லக்கூடாது, என் தரப்பிலிருந்தே என்னுடைய சாட்சிகள் அமையும் என்று அந்த அடியான் அல்லாஹ்விடத்திலே கேட்கும் பொழுது அல்லாஹ் அதற்கு அனுமதியை கொடுத்து விடுவான். அல்லாஹ் சொல்லுவான், கஃபா பி நஃப்சிகல் யௌம அலைக ஷஹீதா, உனக்கு நீயே இன்று சாட்சி கூறுவதற்கு போதுமானவனாக நீ இருக்கிறாய். வபில் கிராமில் காத்திபீன ஷுஹூதா, இன்னும் அந்த இரண்டு சங்கமிக்க வானவர்களும் போதுமானவர்களாக இருக்கிறார்கள் என்று சொல்லவிட்டு அல்லாஹ் என்ன செய்வானா, என்ன செய்யப்படுமா, ஃபயுக்தமு அலா ஃபீஹி, அவனுடைய வாய் அடைக்கப்படுமா, அவனால் பேச முடியாமல் போகிவிடும். ஃபயுகாலு லி அர்கானிஹி, அவனுடைய உடல் உறுப்புகள் இடத்திலே சொல்லப்படும், இன்திகி, நீங்கள் பேசுங்கள், சாட்சி கூறுங்கள் என்று சொல்லப்படும் பொழுது ஃபதந்திகு பி அமாலிஹி, அவனுடைய உடல் உறுப்புக்கள் அவன் செய்த செயல்களை குறித்து நாளை மறுமையிலே பேசுமாம். அவன் செய்த செயல்கள் அது நன்மை தீமை அனைத்தையும் அது விவரிக்குமாம். அதற்கடுத்து அவனுக்கும் அவனுடைய உடல் உறுப்புகளுக்கும் மத்தியிலே பேசுவதற்கு அனுமதி வழங்கப்படும். அந்த நேரத்திலே அடியான் அந்த உடல் உறுப்புகளை பார்த்து கேட்பான், புஅதன் லக்குன்ன, உங்களுக்கு நாசம் உண்டாகட்டும், வஸ்ஸுஹ்கன், நீங்கள் தொலைந்து போவீர்களாக, ஃபஅன்குன்ன குந்து உனாதிலு, இவ்வளவு நேரமாக நான் உங்களுக்கு தானே வழக்காடினேன், நீங்கள் எனக்கு எதிராக சாட்சி கூறுகிறீர்களே என்ற அர்த்தத்திலே அந்த அடியான் தன்னுடைய உடல் உறுப்புகளை பார்த்து பேசுவான். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த ஹதீஸ் நமக்கு என்ன சொல்லித் தருகின்றது? நாம் நம்முடைய உறுப்புக்கள் நமக்கு எதிராக நாளை மறுமையிலே சாட்சி சொல்லும், நம்மை குறித்து மறுமையிலே அல்லாஹ்விடத்திலே பேசும், நம்முடைய செயல்களை குறித்து செயல்களை குறித்து அல்லாஹ்விடத்திலே அது நாளை மறுமையிலே சாட்சி சொல்லக்கூடியதாக இருக்கின்றது என்பதை அறிந்து நாம் என்ன செய்ய வேண்டும்? நல்ல அமல்களிலே ஈடுபட வேண்டும். அந்த உறுப்புகளை நல்ல வழியிலே அவை அவற்றை நாம் பயன்படுத்திட வேண்டும். ஆக இதையும் நாம் படிப்பினையாக பெற வேண்டும். கடைசியாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை கண்காணித்து கொண்டு இருக்கிறான். எனவே அவனுக்கு அழகிய முறையிலே அவனுக்கு இபாதத்தை நிறைவேற்ற நாம் முயற்சி செய்ய வேண்டும். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மல் இ ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே சில கேள்விகளை கேட்பார்கள். அதிலே அவர்கள் கேட்ட கேள்வி, மல் ஈமான், நம்பிக்கை என்றால் என்ன? நம்பிக்கை என்றால் அல்லாவையும் வானவர்களையும் வேதங்களையும் அவனை சந்திப்பதையும் இன்னும் அதா ரசூல்மார்களையும் மறுமையையும் குறித்து நம்புவதுதான் என்று சொன்னார்கள். காலமல் இஸ்லாம், இஸ்லாம் என்றால் என்ன? அந்த அபுதல்லாஹ வலா துஷ்ரிக பிஹி ஷைஆ, அல்லாஹ் ஒருவனை மட்டும்தான் வணங்க வேண்டும், அவனுக்கு அவனுடைய வணக்க வழிபாட்டில் யாரையும் இணையாக ஆக்கக்கூடாது, தொழுகை நிறைவேற்ற வேண்டும், ஜக்காத்தை கொடுக்க வேண்டும், ரமலானிலே நோன்பு வைக்க வேண்டும், மேலும் ஹஜ்ஜை நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னார்கள். பிறகு மல் இஹ்சான், அழகான முறையில் செயலாற்றுதல் என்றால் என்ன என்று கேட்கப்பட, இதுதான் நமக்கு படிப்பினை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கு பதில் கூறினார்கள், அந்த அபுதல்லாஹ, அல்லாஹ்வை அழகிய முறையில் வணங்க வணக்க வழிபாட்டு ஈடுபடுவது என்றால், அழகிய முறையில் செயலாற்றுவது என்றால், அல்லாஹ் அந்த அபுதல்லாஹ, அல்லாஹ்வை நீ வணங்கும் பொழுது க அன்னக தரா, நீ அவனை காண்பதை போன்று வணங்க வேண்டும். அவ்வாறு இயலவில்லை என்றால் அல்லாஹ் உன்னை காண்கிறான் என்ற நோக்கத்திலே அவனுக்கு நாம் வணக்க வழிபாடுகளில் ஈடுபட வேண்டும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன இந்த செய்தி புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. ஆக கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் நம்மை கண்காணித்துக் கொண்டிருக்கிறான். எனவே நாம் அவனுக்கு அழகிய முறையிலே அந்த வணக்க வழிபாடுகளை, அவனுக்கு கீழ்ப்படிதலை நாம் நிறைவேற்ற வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் எந்த விஷயத்தை தெரிந்து கொண்டோமோ, எந்த பெயரை அறிந்து கொண்டோமோ அந்த பெயரை மனனம் செய்து அவற்றிலிருந்து பெறப்படக்கூடிய படிப்பினைகளை அதை ஏற்று நம்முடைய வாழ்க்கையில் நடந்து வாழக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.